நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது, நம்ம குழந்தைக்கு RO water கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? RO water கொடுத்தா ஏதாவது சத்து குறையுமா? இல்லை போர் வாட்டர் கொடுத்தா லூஸ் மோஷன், வாமிட்டிங், இல்லை வேறு ஏதாவது நோய் வந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறோம். வேறு இடத்துக்கு போனால் அங்கே உள்ள தண்ணி கொடுத்தா சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துருமோன்ற பயமும் எல்லாருக்கும் இருக்குது. இது உண்மைதான். குழந்தைக்கு தண்ணி மாறுறப்போ கண்டிப்பாக சளி பிடிக்கும். அது குடிக்கிற தண்ணினாலும் பரவாயில்ல, குளிக்கிற தண்ணினாலும் பரவாயில்ல. எப்பயுமே குழந்தைக்கு தண்ணி மாறாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம போகிற எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய தண்ணி தான் RO water. சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியில் எந்த சத்துமே இருக்காது, எலும்பு தேய்மானம் தான் இருக்கும் அப்படிலாம் நம்ம சொல்கிறதுக்கு கேட்டிருப்போம், நிறைய இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் சுத்திகரிக்கப்படாத தண்ணியில் நிறைய கிருமியெல்லாம் இருக்குது. அதனால் டயரியா, காலரா, டைஃபாய்டுன்னு ரொம்ப பயங்கரமான நோயெல்லாம் வருது. அது சின்ன குழந்தைங்களுக்கு வந்தால் எப்படி தாங்கிக்க முடியும்? அதுக்கு நம்ம RO water கொடுத்துட்டு மற்ற சத்துக்களை நம்ம கொடுக்குற சாப்பாடு மூலமாக, உணவு மூலமாக கொடுத்துட்டு போயிடலாம். நோய்க்கு செலவழிக்கிற காசு பணத்தை நல்ல சத்தான உணவுக்கும் தண்ணிக்கும் செலவழிக்கிறது தானே புத்திசாலித்தனம். சில குழந்தைக்கு தண்ணி அப்புறம் பால் இதெல்லாம் குடிக்கிறப்போ புரை ஏறிடும். அப்படி புரை ஏறுனா கூட சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நான் RO water தான் கொடுக்குறேன், சளி பிடிச்சிச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. புரை ஏன் குழந்தைக்கு ஏறுது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். பெரிய பியூரிஃபையர் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, குழந்தைக்காக சின்ன பாட்டிலில் RO தண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சில வீடியோக்களோட லிங்க் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம child care சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.